இழுவை படகுகள் கரை ஓரத்தில் ஒரு நாட்டிகள் ஒன்றரை நாட்டிகள் தொலைவில் வந்து வலை இழுப்பது அட்டூழியம் பண்ணுவதாக உள்ளது. இந்த நிலையை கௌரவ அரசாங்கத்துக்கும் தலைமை கிராமத்துக்கும் தெரிவித்தோம். எவ்விதமான முடிவும் எடுப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. இது நாட்டு படகுக்கும் விசைப்படகுக்கும் ஒரு பிரச்சனை வந்தபோது இந்த ஐந்து நாட்டிகளுக்கும் கரையை வரமாட்டார்கள் என்று எங்களுக்கு உத்தரவாதம் அளித்தார்கள். மீண்டும் அதே த நடைமுறையில் தான் உள்ளது. ஒரு நாட்டிகள் ஒன்றரை நாட்டிகளில் அந்த இழுவ படகு மீண்டும் வந்து எங்களுக்கு தொழிலமான அட்டூழியத்தை உண்டாக்குகிறார்கள். இது சம்பந்தமாக எங்களுக்கு இந்த நாட்டு படகு மீனவர்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் தலைமை தலையிட்டு கவர்மெண்ட்டும் தலையிட்டு இந்த பிரச்சனை இல்லாமல் எங்களை வா இந்த வாழ்வாதாரத்திலிருந்து எங்களை மீட்குமாறு நாங்கள் தற்பொழுது இது அரசு மூலியமாகவே எவ்வித பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து கொள்வோம் என்று ஒரு முடிவெடுத்து கொஞ்ச நாளாக ஒரு சில வருத்தமான சூழ்நிலையில் இருந்தோம். அழைத்து பேசினார்கள் எங்களை. அழைத்து பேசின தலைமை என்ன சொன்ன என்றால், நாங்கள் இது சம்பந்தமாக மீறுபவர்கள் மீது சரியான முடிவு எடுப்போம், நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தினால் போதும் அப்படி என்று சொன்னார்கள். நாங்கள் தெரியப்படுத்தியுள்ளோம். அன்னைக்கு நான் கடந்த மூணு நாளைக்கு முன்பதாக ஃபிஷரிஸிலிருந்து இன்ஸ்பெக்டர் வந்தார்கள். நாங்கள் விஷ இங்கே அதிவேக படகை கொடுத்து ஒரு எட்டு படகை விரட்டி பிடித்தோம். பாக்கி ஒரு ஐம்பது படகுக்கு மேலே பா பாடு பிடித்து கொண்டு இடமா சென்று விட்டார்கள். அந்த போட்டோவையும் அனுப்பியிருக்கோம், தலைமைக்கு அனுப்பியிருக்கோம், அரசு தரப்பை அனுப்பி.